அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இந்த மழை காலத்துக்கு ஏத்தாப்புல ஒரு சூப்பரான ஒரு பஜ்ஜி தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு பஜ்ஜிங்க. ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு வச்சு மொத்த குடும்பத்துக்குமே ஒரு சூப்பரான பஜ்ஜி செஞ்சிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு பஜ்ஜி தாங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு தாங்க எடுத்திருக்கேன். நல்ல பெரிய உருளைக்கிழங்கா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். பெரிய பெரிய பஜ்ஜியாக உங்களுக்கு கிடைக்கும். சின்ன சின்ன உருளைக்கிழங்கு எடுத்தோம்னா சின்ன சைஸில் கிடைக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். நான் அன்றைக்கி இந்த சைஸில் எடுத்திருக்கேன். ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துட்டேங்க. இதை வந்து தோல்லாம் சீவிட்டு நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நம்ம சீப்போம் இல்லையா, அதை வச்சு நான் சீச்சு மெல்லிசு சீச்சு வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணில் ரெண்டு வந்து அலசி எடுத்துட்டேங்க. முடிஞ்சிச்சு அப்படின்னா கத்திரி வச்சு இந்த மாதிரி லேசாக கட் பண்ண முடிஞ்சுன்னா கட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா என்னைய மாதிரி சீச்சு எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி லேசாக இருக்கணும். நான் ரெண்டு மூணு தடவை அலசிட்டேங்க தண்ணியில். அதனால தான் இந்த மாதிரி தண்ணி வெள்ளையாக இருக்குது. தண்ணியில இருக்கட்டும். இப்போ வாங்க இதுக்கான மேல் மாவு நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு கடல மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் கடல மாவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். நம்ம எதுக்கு அரிசி மாவு எடுக்கிறோம், நல்லா கிறிஸ்பாக இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான் அரிசி மாவு எடுக்கிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும். இதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்குறோம் இல்லையா, அதனால நான் இன்னைக்கு ஒரு ஆறு பல் பூண்டை மட்டும் அரைச்சி எடுத்துருக்கேன். நான் இஞ்சி எடுக்கல, நீங்கள் வேணால் இஞ்சி கூட எடுத்துக்கலாம். வெறும் பூண்டு மட்டும்தாங்க அது. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், இதுக்கப்புறம் கலருக்காக மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். இது வேணும்னுச்சுன்னா நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம எடுக்க போகிறது என்ன அப்படின்னா ஓமம் எடுக்க போகிறோம். ஓமம் வந்து நல்ல ஃப்ளேவரும் கொடுக்கும், ஜீரணத்துக்கும் உதவும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் ரெண்டு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிறது தேவையான உப்பு எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நான் அன்னைக்கு கருவேப்பிலை சேர்க்கலங்க, கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அது சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது நல்லா ஃப்ளேவரும் கொடுக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இலைகளை மட்டும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து பஜ்ஜிக்கு எந்த அளவுக்கு மாவுக்குமோ அதே மாதிரி கொண்டு வந்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேருங்க, மொத்தமாக சேர்க்காதீங்க. எந்த மாதிரி மாவு இருக்கணுன்றதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன் பாருங்கள், மொத்தமாக நான் சேர்க்கவே இல்லை. இங்கே பாருங்கள், கலந்து விட்டாச்சு. மாவு வந்து இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா நாம் சேர்த்த உருளைக்கிழங்கு மேலே ஒட்டாது. இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் மட்டும்தான் ஒட்டும். இப்போ நமக்கு மாவு ரெடியாக இருக்குது. நம்ம கட் பண்ணி வச்சிருந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் கோட் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு மெலிசாக இருக்குங்க, அது ரொம்ப முக்கியம். அப்போதான் நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ அப்படியே நம்ம வந்து எண்ணெயில் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் கடையில் எண்ணெய் சூடு பண்ண வச்சிட்டேன். முதவே நான் கலந்து விடும் போதே கடையில் எண்ணெய் சூடு பண்ண வச்சிட்டேங்க. அப்படியே எண்ணெயில் சேர்த்துடலாம்.
எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாக இருக்காது, மிதமான சூட்டில் இருந்தாலே போதும். அடுப்பு வந்து ஃபுல்லாக தான் இருக்குது, நான் சிம் பண்ணல, ஃபுல்லாக தான் இருக்குது. இந்த கடாய்க்கு ஏற்றாப்புல நான் சேர்த்துக்கிறேன், சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம திருவி போடலாம். திருவி போட்டதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். அதுவாகவே மேலே எலும்பி வருது பாருங்க. இப்போ நம்ம திருப்பி போடலாம். ரெண்டு பக்கம் நல்லா உப்பிட்டு வருங்க. திருப்பி போட்டாச்சு. அந்த பக்கமும் வேகட்டும். வேகதுக்கப்புறம் எடுக்கலாம். இப்போ பெய்கிற மழைக்கு இந்த மாதிரி சூடாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாரும் விரும்பியும் சாப்பிடுவாங்க, பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பக்கம் பொரிஞ்சதுக்கப்புறம் எடுக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான உருளைக்கிழங்கு பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது மறக்காம நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். ப்ளீஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க, லைக் பண்ணவும் மறக்காதீங்க. அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.